Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கும்பொழுது 12 ராசிக்குண்டான தான தர்மங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மகர ராசி. மகர ராசி நேயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தான தர்மம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இவங்களும் சர்க்கரை பொங்கல் தானம் கொடுக்கலாம் அல்லது வெண்பொங்கல் தானம் கொடுக்கலாம். சர்க்கரை பொங்கலை விட கூட வெண்பொங்கல் தானம் கொடுக்கறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அப்போ என்னன்னா இங்கே வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ இந்த 2 நாள் வந்து இவங்க சூஸ் பண்ணிக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை கூட இவங்க ஏற்றுக்கலாம். புதன், சனி, வெள்ளி இந்த 3 நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாட்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. வெண்பொங்கல் தானம் கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து கோவிலுங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அவங்க பொங்கல் செய்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பச்சை பயிறு தானம் தான். பச்சை பயிரில் சுண்டல் பண்ணி நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சிறந்ததாகவே தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தானங்கள் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வரணும் அப்படின்றது அந்த பரிகாரங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தொடர்ந்து இந்த பரிகாரங்கள் நீங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது இதற்கு உண்டான நல்ல பலனை, முன்னேற்றத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி நல்லா மேலுக்கு வரணும்.